எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, முன்ன மாதிரி ரோஜா அவங்க இல்லை. செகண்ட் டைம் மினிஸ்ட்ரி ஆன பிறகு தொகுதி பக்கம் வர்றதை நிறுத்திட்டாங்க. மக்கள் எல்லாருக்குமே கோபம். பட் இவங்க இந்த ரெண்டரை வருஷமும் எப்பயுமே தொகுதி பக்கம் கூட போகல. ஏன் அந்த அந்த தொகுதியில் இருக்கிற அந்த கட்சிக்கு சார்ந்தவங்ககிட்டயே அவர் போகல. ஜெயலலிதா அம்மையார் என்னதான் கொடநாடுல வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் பப்ளிக் கிட்ட போகிறத வந்து அவங்க மிஸ் பண்ணல. பப்ளிக் கிட்ட போனால் ஒருத்தர்கிட்ட போய் அரவணைச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க எங்கே பண்ணியிருக்காங்க? இவங்க ஏதாச்சும் தண்ணி குழா திறப்பு விழா கூட ஏதோ பெரிய பார்லிமெண்ட் பவன் ஓப்பன் பண்ணுற மாதிரியே போவாங்க. இந்த எலெக்ஷனில் நானே ஜெயிச்சிருவேன் நானே பார்த்து போனால் அப்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எவனா நின்னாலும் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அங்கே கிட்டத்தட்ட அந்த நாலு மண்டலத்துலேயுமே nagari தொகுதியில் இருக்கிற நாலு மண்டல தலைவரும் அப்படியே போய் தெலுங்கு தேச கட்சியில் சேர்ந்துட்டாங்க. ரோஜா மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க அவங்க எல்லாமே அந்த கட்சிக்கு ஒரு ஒரு டிராபேக்காக தான் இருக்காங்க. இல்லைன்னா அசால்ட்டாக ஜெகன்மோகன் ரெட்டி மறுபடியும் சிஎம் ஆகலாம்.
Madras movie viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் udhay அவர்கள் தான். எப்படி இருக்கிறீங்க? வணக்கம்.
நல்லா இருக்கேன் மேடம், வணக்கம். நீங்கள்?
எஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களை என்ன சொல்றது, நடிகை சொல்றதா, இல்லைன்னா வந்து பொலிட்டீஷியன் சொல்றதா, இல்லை ரெண்டும் கலந்தவங்களா, இல்லை ஆக்டிவிஸ்டா?
ஓ
ஆக்டிவிஸ்டாவும் அவங்க அந்த அளவுக்கு பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ ரோஜா செல்வமணி அவர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பேசலான்ட்டு இருக்கிறேன். ஸோ பல கட்சிகள் மாறினவங்க, ஆரம்பத்தில் தெலுங்கு தேசத்தில் ஆரம்பித்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் கெரியரை, அதுக்கப்புறம் காங்கிரஸ் போயிருந்தாங்க.
ம்
காங்கிரஸ்லேருந்து ஒய்எஸ்ஆர் இப்போ வந்திருக்கிறாங்க.
ஆமாம்,
ஒய்எஸ்ஆரில் ஃபைனலி அவங்களுக்கு மினிஸ்ட்ரியும் வந்து கொடுத்துருந்தாங்க.
மினிஸ்ட்ரி.
அண்ட் இப்போ மறுபடியும் அவங்க தாவாங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்தோம். பட் இந்த வாட்டி தாவாமல் அப்படியே இந்த பக்கமே நின்றுட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க வந்து மாறுறது நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும், வெற்றிக்கு.
ம் ஓ, வெற்றி என்றதை நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்க போல இருக்கு. ஆனால் அங்கே லோக்கல் அப்படி இல்லையே.
ஆனா அந்த ஊர் பக்கம் எல்லாரும் வந்து உள்ளேயே அலோவ் பண்ணல கேம்பெயின் போகும்போது.
நல்ல விஷயம். எந்த அளவுக்கு பரவி இருக்கு பாருங்க. அதுதான் அது ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அவங்களுக்கு வந்து இந்த அரசியல் வாழ்க்கை கொடுத்தது வந்து ரோஜா அவர்களுக்கு சந்திரபாபு நாயுடு.
தெலுங்கு தேசத்துல ஆரம்பிச்சாங்க
ஸோ தெலுங்கு தேசத்துலேருந்து. ஸோ அவங்க ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து திருப்பதி பக்கத்தில் இருக்க சந்திரகிரி என்ற ஒரு ஊர், அந்த ஊர் அந்த தொகுதியில் வந்து சீட்டு கொடுத்து எலெக்ஷனில் இருந்தாங்க. அங்கே ஜெயிக்கல. சரி, அது ஒரு பெரிய இது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ராஜசேகர் ரெட்டி அவர்கள் இருக்காங்க.
காங்கிரஸ். ம்
அப்போது வந்து அவர் காங்கிரஸில் தலைவராக இருக்கார். அவர் அப்போ சிஎம். ஸோ காங்கிரஸுக்கு தாவுறாங்க. ஸோ காங்கிரஸில் இருக்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி அவரும் இறந்து போகிறாரு. இறந்து போன பிறகு அவங்க பையன் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு புதிய கட்சி தொடங்குறாரு. அந்த கட்சியில் போய் இந்த அம்மா மறுபடியும் போகிறாங்க. அப்பா இருக்கும்போது என்ன நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க, பட்டு அதுக்குள்ளேயோ இது மாதிரி மிஸ் ஆச்சு, நீங்கள் தான் என்ன ஒன்று காப்பாற்றணும் போது சரி அப்பாவுக்காகன்னு இந்த அம்மாவுக்கு டிக்கெட்டு கொடுத்து nagari தொகுதியில் போட்டியிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு Ysrcpயிலிருந்து போட்டியிடுறாங்க, ஜெயிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நடந்த ரெண்டாயிரத்து கடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த எலெக்ஷன்லையும் போட்டிடுறாங்க, செகண்ட் டைமும் ஜெயிக்கிறாங்க.
ஜெயிக்கிறாங்க.
ஆக்சுவலி அவங்க தேர்ட் டைம் ஹேட்ரிக் அடிக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவி, அதில் டவுட்டே கிடையாது. பட் என்னென்னா ஒரு சிங்கிள் வேர்டு, அது சொல்லலாமா வேண்டாமான்னு இல்லை, பட் ஒரு அவங்க இனியாச்சும் மாறுவாங்களான்றது ஒரு ஆணவம்ன்றது வந்து தலைக்கு ஏறிடுன்னு தான் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தொகுதியை சார்ந்தவர் தான் நானும். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, முன்ன மாதிரி ரோஜா அவங்க இல்லை
ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தா இதுக்கு முதல் எலெக்ஷன்ல ஒவ்வொரு வீடு வீடாலாம் போயிட்டு அப்படியெல்லாம் வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க.
போயிட்டு இருந்தாங்க. கரெக்ட், எக்ஸாக்ட்லி. ஸோ ஏன்னா மக்களோட எப்போ நீங்கள் இன்ட்ராக்ட் ஆவீங்களோ அவங்க ஆக்சுவலி ஒரு வெரி குட் ஆர்டிஸ்ட், யாருமே அவங்கள குறை சொல்லவே முடியாது. ஆர்டிஸ்ட்டுக்கான தகுதி எல்லாமே இருந்து சீரியலாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் கொடி கட்டி பறந்தாங்க, அதுக்கப்புறம் சீரியல் ஆனாங்க, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கில் ஜபர்தஸ்துன்னு ஒரு ப்ரோக்ராம் சீரியலில் ஜட்ஜாக இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க.
ஜட்ஜா இருந்தாங்க.
ஸோ பத்து பேர் சிரிக்க வச்சாங்க, எல்லாமே ஒரு குட் ப்ரொஃபைல்.
ஆக்சுவலி மினிஸ்ட்ரி போஸ்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஜபர்தஸ்துல வந்துட்டு ஜட்ஜா தான் இருந்தாங்க.
ஜபர்தஸ்தில் இருந்தாங்க.
அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து போனாங்க.
ம் அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு ஒரு தலைவி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த செகண்ட் டைம் மினிஸ்ட்ரி ஆன பிறகு தொகுதி பக்கம் வர்றதை நிறுத்திட்டாங்க. மக்கள் எல்லாருக்குமே கோபம், ஈவன் எங்கள் ஊராக இருக்கட்டும்.
இல்லை, நம்ம இப்போ ஒரு எம்எல்ஏவா இருக்கும்போது அவங்களுக்கு வேலை வந்து வெறும் அவங்க தொகுதியை மட்டும் பார்த்துக்கிறதுக்கான டைம் இருக்கும்.
ம்
பட் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அவங்க ஓவரால் ஸ்டேட்டையே வந்து பார்க்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. ஸோ அப்போ வந்து அவங்கள அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தானே.
எக்ஸாக்ட்லி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன் நடந்த பேருக்கு இவங்க ஜெயிக்கிறாங்க. உடனே எல்லாம் மினிஸ்ட்ரி போஸ்ட்டு கொடுக்கல, ரெண்டரை வருஷம் கழித்து தான் மினிஸ்ட்ரி போஸ்ட் கொடுத்தாங்க.
கழிச்சு தான் கொடுத்தாங்க.
இந்த ரெண்டரை வருஷத்தில் இவங்க எத்தனை தொகுதி தொகுதியில் இருக்க எத்தனை கிராமத்துக்கு போயிருக்காங்க, எத்தனை மக்களை சந்திச்சிருக்காங்களோ சொல்ல சொல்லுங்கள். அதுதான் எல்லாருக்குமே கோபம். சரி, நீங்கள் உங்களுக்கான தொகுதின்னு சொல்லியாச்சு. மெயின் திங் எதுக்காகனாங்க, nagari தொகுதியில் தெலுங்கர்களும் தமிழர்களும் அண்ணன் தம்பிங்களும் ஒற்றுமையாக இருக்கிற ஊர்.
கலந்து
இவங்க நடிகையாக இருந்தப்பத்துலேருந்தே அவங்க ஒரு அஃபெக்ஷன் ஒன்று இருக்கும் நடிகை மேலே ஆட்டோமேட்டிக்காக, அது ஓட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்ட திறமை இவங்களோட இது. வந்துட்டாங்க இவங்க, இனி எனக்கு நான் லைஃப் லாங் இவங்க ஓட்டராக இருக்கும் இருப்பாங்கன்றதை வந்து கணக்கு போடுறது ரொம்ப தப்பான இது. அட் the same time அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர்கே செல்வமணி இருக்கார் இல்லையா, அவரு கூட அந்த மக்களுக்காகவே அவங்களுக்காகவே பாடுபடுறவராக தான் இருக்கார். இங்கே பெப்சி தலைவர், இங்கே எத்தனை நாள் அவர் பெப்சி தலைவராக இருக்கார்? அங்கே போகிறாரு, அவங்க மனைவி வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக ஊர் ஊராக சுற்றுறாரு.
வேலை அங்கே நிறைய ஒர்க்
இங்கே கதை ஒருத்தன் என் திரு என் கதையை திருடிட்டான்னு ஒருத்தன் சொல்கிறான். அவனுக்கு உங்களால் ஏதாவது பண்ண முடியுதா? அட்லீஸ்ட் ரிப்ளை பண்ண முடியுதுங்களா? I will please wait, I will reply, இப்படி தான் கொடுத்துருக்காரு. ஸோ அது அது அவுட் ஆஃப் செக்ஷனாக வச்சுப்போம். பட் இவங்க இந்த ரெண்டரை வருஷமும் எப்பயுமே தொகுதி பக்கம் கூட போகலை. ஏன் அந்த அந்த தொகுதியில் இருக்கிற அந்த கட்சிக்கு சார்ந்தவங்ககிட்டயே அவர் போகலை. இப்போ விஜயபுரம்ன்ற ஒரு மண்டலம், அதில் வந்து லக்ஷ்மிபதி ராஜுன்னு ஒருத்தர் இருக்கார். அவரால் தான் போன எலெக்ஷனில் அந்த தொகுதி அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓட்டு போட்டாங்க.
அதுக்கு பிறகு அவருடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த எலெக்ஷனில் பாய்கட் பண்ணிட்டாங்க. பாய்கட் பண்ணுறது இல்லாமல் கடைசி நேரத்தில் தெலுங்கு தேச கட்சி ஒரு வேட்பாளர் இருக்கார் காலி பானு பிரகாஷ்னு, அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இதுக்கு யார் காரணம்?
இவங்க அவங்களோட சுய
இவங்களோட அதான் அது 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 அந்த ஒற்றை வார்த்தையில் சொன்னால் அந்த ஆணவம் தான் காரணம். யா அதை அதை மாற்றிப்பாங்கன்ற தொட்டு தான் நான் மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்கிறோம். ஸோ அது மாற்றலைன்னா எனக்கு வந்து ஒரு லேடி வந்து இந்த அளவுக்கு வராங்கன்றது வந்து ஒரு ஒரு போற்றக்கூடிய ஒரு விஷயம். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் கூட ஹேட்ஸ்அப் எல்லாம் கூட சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். இங்கே வந்து ஜெயலலிதா அம்மையார் எந்த லெவலுக்கு போயிருக்கிறாங்க, உங்களுக்கு அந்த அந்த சான்ஸ் அங்கே இருக்குது. பட் அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணல. ஜெயலலிதா அம்மையார் என்ன தான் கொடநாடுல வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் பப்ளிக் கிட்ட போகிறத வந்து அவங்க மிஸ் பண்ணல. பப்ளிக் கிட்ட போனால் ஒருத்தர்கிட்ட போய் அரவணைச்சிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க எங்கே பண்ணியிருக்காங்க? இவங்க ஏதாச்சும் தண்ணி குழா திறப்பு விழா கூட ஏதோ பெரிய பார்லிமெண்ட் பவன் ஓப்பன் பண்ணுற மாதிரியே போவாங்க. பூ போடுறது, அது ஒரு கூட்டமாக வர்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. எல்லாருமே கோபத்தில் தான் இருக்காங்க. அந்த கோபம் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக தெரியும். அவங்க ஓட்டு போட்டுட்டு வந்து வெளியே அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு வந்து வெளி ஆட்கள் எல்லாம் வந்து துரோகிகளாக இல்லை, தெலுங்கு தேச கட்சியிலெல்லாம் எனக்கு துரோகிகள் இல்லை, ஏ கட்சியில் இருக்கிறவனே துரோகியாக இருக்கா. அப்போ எந்த அளவுக்கு நீ அவங்க கூட இருந்திருக்கீங்க? ஏங்க எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் ஒரு ஒரு நாலரை வருஷம் வரைக்கும் கூட நீ சண்டை போட்டுக்கிட்டு எலெக்ஷன் முன்னாடியாவது அவங்க கூட வந்து ஒரு அரவணைச்சிட்டு சார் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம எல்லாம் கலந்து போவோம், இந்த வாட்டி ஜெயிக்க வைங்க, அடுத்த முறை நம்ம பார்க்கலான்னு யாருக்கிட்டையுமே ஒரு மீட்டிங் கூட கிடையாது. கேஜே குமார்ன்ற ஒரு நகரியில் மிகப்பெரிய லீடர் அவர், ysrcp, இவங்களுக்கு சப்போர்ட்டர் அவர். ஆக்சுவலி இந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டர் கிடையாது, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கரெக்டு, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு சப்போர்ட்டர்.
கட்சிக்கு சார்.
அவர் முகம் பார்த்து தான் போன எலெக்ஷன்லையும் இவங்களை ஜெயிக்க வச்சாங்க. இந்த எலெக்ஷனில் நானே ஜெயிச்சிருவேன் நானே பார்த்து போனால் அப்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவன் எவனா நின்னாலும் ஈஸியாக ஜெயிச்சிருவாப்புல.
இப்போ அது தெலுங்கு தேசத்துல யார் நிற்கிறாங்க?
காலி பானு பிரகாஷன் அவர் ஆக்சுவலி காலி முத்துகிருஷ்ண நாயுடோட சன்.
சன். ஓகே.
போன எலெக்ஷனில் வந்து அவரே தான் கேண்டிடேட். பட் பை மிஸ்டேக் எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் கிடையாது, ஆயிரத்தி எட்நூறு ஓட்டு
இப்போ அந்த ஆயிரத்தி எட்நூறு ஓட்டு அப்படின்றது
அசால்ட்டாக போயிடும், தாராளமாக எடுத்துருவாங்க. ஒரு நான் சொன்னேன்ல இந்த விஜயபுரம் அந்த ஒரு மண்டலத்துலேருந்தே வந்துடும். ஜெக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கே தெரியும், நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன். அவர் வந்து nagari தொகுதிக்கு வராரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராரு. அந்த ஃபங்க்ஷனில் ரோஜா அவர்களும் இப்போ நம்ம சொன்னோம்ல கேஜே குமார் அவங்களுடைய மிஸ்ஸஸும் ரெண்டு பேரும் நார்த்து சவுத்து ஃபேஸ் மாதிரி நின்றுட்டுருக்காங்க. இவர் நடுவில் நின்றுட்டு வாங்க ஒன்று தான். அவ்வளோ பெரிய சிஎம் வந்து உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பண்ணுறாரு. அப்போ யாருங்க விட்டு கொடுத்து போகணும்?
ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஓகே சிஎம் சொல்ற அளவுக்கு வச்சுக்க கூடாதுன்ற மாதிரி தான்.
நீங்கள் தான் எம்எல்ஏ கேண்டிடேட், உங்கள் கீழே இருக்கிறவங்க அவங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் நீங்கள் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கணும். அவர் ரெண்டு கையும் கோர்த்து இது பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அப்படியே தான் இருக்காங்க. இந்த அம்மா இருக்கிறதுல தவறு இல்லை, கேஜகுமார் மிஸ்ஸஸ் இருக்கிறதுல தவறு இல்லை. ஏன்னா அவங்களா பதவி கிடையாது, அவங்களுக்கா பதவி அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கா எல்லாமே இருக்குது, அவங்களுக்கா மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க இல்லையே.
அவங்க கேண்டிடேட் கிடையாது.
ஸோ இவங்க தான் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவங்க தான் மற்ற எல்லாரு கூடமே சேரணும். அங்கே கிட்டத்தட்ட அந்த நாலு மண்டலத்துலேயுமே nagari தொகுதியில் இருக்கிற நாலு மண்டல தலைவரும் அப்படியே போய் தெலுங்கு தேச கட்சியில் சேர்ந்துட்டாங்க. அவரு அவர் நாலட்ஜிக்கும் போய் சே தெரியுது இதெல்லாம் நடக்குதுன்னு. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்க்க வைக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனாலும் இவங்க அது பக்கம்
பட் அப்புறமா எதுக்கு மறுபடியும் இவங்களுக்கே கொடுத்தாரு கேண்டிடேட்டா அந்த தொகுதியில?
வேறு வழி இல்லையே. உங்களுக்கு தான் ரோஜா பற்றியே தெரியும். ரோ சரி, இன்கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரியே வருவோம். ஒருவேளை ஜெகன்மோகன் ரெட்டி இவங்களுக்கு டிக்கெட் கொடுக்கலன்னா என்ன நடந்திருக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
தெலுங்கு தேசத்துல சேர்ந்திருப்பாங்க.
தெலுங்கு தேசத்தில் சேர்ந்துருப்பாங்க. சேர்ந்த பேருக்கு எப்படியும் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்களே, அப்போ என்ன பேசியிருப்பாங்க? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருப்பாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு கடைசி கட்டத்தில் தேவையா, அதனால் போங்க அப்படின்னு தான் அது கூட நடந்தது. அவர் ஆக்சுவலி அந்த எம்எல்ஏ லிஸ்ட்டெல்லாம் கேண்டிடேட் லிஸ்ட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் லிஸ்ட்லேயும் இவங்க பேர் இல்லை, செகண்ட் லிஸ்ட்டில் வந்துடும்னு எதிர்பார்த்தாங்க, அதுலேயும் பேர் இல்லை, தேர்ட் லிஸ்ட்டில் கூட பேர் இல்லை. கடைசி டைமில் தான் பிஃபார்மே கொடுத்து நாமினேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நடந்திருக்கு. இது மாதிரி ரோஜா மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க அவங்க எல்லாமே அந்த கட்சிக்கு ஒரு ஒரு ட்ராபேக்காக தான் இருக்காங்க. இல்லைன்னா அசால்ட்டாக ஜெகன்மோகன் ரெட்டி மறுபடியும் சிஎம் ஆகலாமே. இப்போ இது மாதிரி ஆட்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க. இவங்களால மட்டும்தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அந்த கெட்ட பேர்.
இது இவங்களை மட்டும் சொல்லாம கட்சி தலைமையும் சொல்லலாம்ல. அவருக்கே தெரியுதுன்னும் போது அதுக்கு என்ன கரெக்ட் பண்ணணுமோ அதை அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணி அப்படி பண்ணிருக்கலாமே. அதை ஏன் அவர் வந்து ஃபர்ஸ்டே பண்ணாம விட்டுட்டார்?
கரெக்ட். அது மாதிரி இந்த ஒரு பயங்கரமான டெசிஷன் எடுக்கிறதெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் தான் பண்ணுவாங்க. அதே திமுகவில் பாருங்கள், அதில் இருக்கிறவங்க யாராவது ஒரு பண்ணாங்கன்னா அது சரி பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதே தான் ஜெகன்மோகன் ரெட்டியும் பண்ணுறாரு. அவர் டெசிஷனெல்லாம் எடுக்க எடுக்கல. ஸோ இங்கே வந்து ஜெயக்குமாருக்கு ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க, அவரை வந்து சபாநாயகராக போடுறாங்க ஜெயலலிதா,
பட்டுன்னு ஆனா அவர் பண்ண வேலைக்காக தூக்கவும் செஞ்சாங்க.
டக்குன்னு தூக்கிட்டாங்களே. இது இந்த இந்த ஸ்பீடு இது வந்து டெசிஷன் வந்து ஜெயலலிதா அவங்க எடுப்பாங்க. திமுக அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க, சரி பண்ண பார்ப்பாங்க. சரி, அவன் இத்தனை நாளாக நம்ம கட்சிக்காக உதவி பண்ணியிருக்கான், வேலை செஞ்சுருக்கான், நம்ம ஏன் விட்டு கொடுத்துடணுன்ற அந்த அந்த இதில் வந்து அவங்க சரி பண்ணி செட் பண்ணி தூரம் வைக்கிறது ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, மறுபடியும் கட்சியில் இணைஞ்சிக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஜெகன்மோகன் ரெட்டியும் பண்ணுறாரு. டக்குன்னு இவங்களுக்கு கொடுக்காம நிப்பாட்டிட்டோன்னா அவங்களுக்கு தானே பிரச்சனை. அதனால தான் அவர் அது பண்ணியிருக்காரு.
பட் எனிவே இன்னைக்கு இப்போ நம்ம பேசின விஷயத்தை பார்க்கும்போது ஓட் பண்ணவங்க யாருக்கு ஓட் பண்ணியிருப்பாங்கன்னு ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ nagari தொகுதி ஆந்திராவில் யார் பக்கம் போக போகுதுன்றது இப்போவே ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்குது. ஸோ ரோஜா அவர்கள் அடுத்து என்ன பேசுறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்கன்றதையும் நம்ம நாலாம் தேதி அன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணுவோம்.
ஸோ ரொம்ப அருமையாக பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you ma'am.